Praise the Lord. நம் ஆண்டவராகிய தேவன் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள ஏழு சபைகளில் பெர்கமு சபையை பார்த்து ஆவியானவர் சொல்லுகிறார், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நீ சாத்தான் இருக்கிற சிங்காசனம் இருக்கிற இடத்தில் குடிகொண்டிருந்தும் என்னை பற்றி விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் அந்த சபையை பார்த்து புகழ்கிறார். இன்னும் அங்கே அந்திப்பா என்கிற கர்த்தருடைய உண்மையுள்ள சாட்சி கொல்லப்பட்ட நாட்கள் கொடூரமான நாட்கள். அவனை அக்கினி காளைக்குள் வைத்து தீயிட்டு கொன்றார்கள். அந்த நேரத்தில் அவன் கூக்குரலிடுவான் என்று சொல்லி மக்கள், அந்த ஆட்சி மக்கள் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவனோ பாடுவதும் துதிப்பதும் அந்த அக்கினியிலிருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவதும் ஜனங்களுக்காக மன்றாடுவதும் பிரசங்கிப்பதுமாகவே இருந்து தன்னுடைய ஓட்டத்தை முடித்தான். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான காலத்திலே கூட இந்த சபை மக்கள் ஆண்டவரை விட்டு விலகவே இல்லை, பற்றி கொண்டார்கள், உறுதியாய் பிடித்து கொண்டார்கள். பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அந்த பிரகாரமாய் ஆண்டவரை பற்றி கொள்கிற ஒவ்வொரு ஜனத்தையும் ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறார். இன்னும் வேதம் சொல்லுகிறது, நீ முடிவு பரியந்தம் நிலைத்திரு, நீ முடிவு பரியந்தம் உண்மையாயிரு, நீ முடிவு பரியந்தம் என்னை பற்றி கொண்டிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். வாழ்வோ சாவோ எதுவாய் இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு முக்கியமானவர் என்று சொல்லி எல்லா போராட்டத்திலும் இக்கட்டுகளிலும் நெருக்கத்திலும் வேதனையிலும் அவரை விட்டு விடாதபடி அன்னைக்கு சீசர்கள் சொன்னார்கள் அல்லவா, ஐயா நாங்கள் யாரிடத்தில் போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லி ஆண்டவரை பிடித்துக் கொண்ட அவர்களைத்தான் உலகத்தை கலக்குகிறவர்களாய் கர்த்தர் பயன்படுத்தி தேசத்தை அசைக்க வைத்தார். அப்படிப்பட்ட தெய்வ ஜனங்களாய் உங்களையும் என்னையும் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். ஆகினாலே சோதனையை சகித்து முன்னேறி செல்வோம், கர்த்தருக்காக ஜீவிப்போம், கர்த்தரை பற்றி பிடித்துக் கொள்வோம். வாழ்க்கையிலே ஜொலிக்கிற நட்சத்திரமாய் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் மாற்றுவார். தெய்வ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் கவலைகளை ஆண்டவர் போக்கி விடுவார் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து முன்னேறுங்கள். விடாப்பிடியாய் பற்றி கொண்டிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.